இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜாங்கிரி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஜாங்கிரி செய்கிற இடத்துக்கே உங்களை நான் இன்றைக்கி அழைச்சிட்டு போக போகிறேன். ஃபுல்லாக அவ்வளோவும் பொம்பளைங்களே வேலை செய்கிறாங்க. இதில் ரொம்ப நாள் அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் செய்ய முடியும்.
எனக்கு இப்போ 67 வயசு ஆகுது. அப்போ இருந்து இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ஜாங்கிரிக்கு மாவு அரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மள பல பேருக்கு ஜாங்கிரின்னா என்ன, அதே மாதிரி ஜிலேபினா என்னன்னு தெரியாது. ரெண்டுமே ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜாங்கிரியும் இனிப்பாக தான் இருக்கும், ஜிலேபியும் இனிப்பாக தான் இருக்கும். இப்போ ஜாங்கிரிக்கு மாவு அரைச்சிட்டு இருக்கும் போது பாருங்கள், எவ்வளோ நைஸாக இந்த மாவை அரைச்சி எடுக்கிறாங்க. உளுந்து மாவை ஊற வச்சு செய்கிறதுக்கு பேர் தான் ஜாங்கிரி. இங்கே பெரிய அளவில் பேக்கரிக்கு செய்கிறதுனால இது அளவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்கள்ட்ட கேட்டு அதே மாதிரியே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். நம்ம நார்மலாக உளுந்தை ஊற வச்சு அரைச்சி செய்கிறதுக்கு பேர் தான் ஜாங்கிரி. நம்ம வீட்டில் ஜாங்கிரியை செய்யும்போது உளுந்தை ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுப்போம். ஆனால் கடையில் கிடைக்கிறது மாதிரி நமக்கு அந்த டேஸ்ட்டில் வராது. இதுக்கு தனியாக ஜாங்கிரி பருப்பு அப்படின்னு தனியாக உளுந்து விற்கும். அந்த உளுந்தை தான் வாங்கி இவங்க செய்வாங்களாம். இப்போ உளுந்து நமக்கு ஒரு மணி நேரம் ஊறின பிறகு அதை அரைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அரைக்கும் போதே அடுத்ததாக உளுந்தையும் ஊற வச்சிடுறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கிரைண்டரில் மாவு ஆட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அரைச்ச மாவை ஒரு வாளியில் போட்டு நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதில் லேசான ஜாங்கிரி கலர் இதில் சேர்க்குறாங்க. ஒரு மஞ்சள் கலரில் லேசான கலர் சேர்த்து நல்லா கையாலேயே அடித்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலக்கி விட்றாங்க. அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து இந்த வடை சட்டியில் பொரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த அம்மா நான் சொன்னது மாதிரி 67 வருஷமாக இந்த தொழிலில் இவங்க இருக்கிறாங்களாம். பாம்பேலேருந்து இந்த குரூப்பு ஃபுல்லாக வந்திருக்கிறாங்க. இத்தனை ஆள் சுற்றி வேலை செஞ்சாலும் இப்போ இந்த ஜாங்கிரியை சுற்றுறதுக்குண்டு இவங்க மட்டுமே தான் இதை செய்கிறாங்க. இவங்க கையில் ஒரு வெள்ளை துணியை சுற்றி கட்டியிருக்கிறாங்க. ஏண்டாக்கா அந்த எண்ணெயோட சூடு இந்த கைப்பக்கம் அவங்களுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், அவங்க அப்படியே ஒரு குச்சியை வச்சு திருப்பும்போது அப்படியே இவங்க கையில் கூட எண்ணெய் கொஞ்சமாக தெரிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் தெரிச்சிடுச்சு. பார்க்கும்போதே ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ இந்த மாவை அள்ளி இவங்க ஒருத்தவங்க மாவை அரைச்சிக்கிட்டே மாவை அதே மாதிரி அள்ளி அள்ளி பந்து மாதிரி இவங்க உருட்டி எடுத்து கொடுக்குறாங்க. இந்த எண்ணெய் தெரிச்சு இவங்களுக்கு பாவம் கையில் ஒரே எரிச்சலாகவே போயிடுச்சு. கையில் எண்ணெய் தெரிச்ச போயும் அவங்க மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே வேலை பார்த்தாங்க. இப்போ இதை ஒரு ரெண்டே ரெண்டு ரவுண்டு சுற்றிடுறாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி அதை அப்படியே சுற்றி வருது பாருங்கள். இவங்களுக்கு தகுந்தது மாதிரி இந்த மாவு எடுத்து இப்போ பாருங்கள், இவங்க அந்த எண்ணெய் தெரிச்ச இடத்துல வச்சுட்டாங்க. அதுதான் இவங்களுக்கு ஆயின்மெண்ட்டு. இப்போ எல்லாத்தையுமே அப்படியே அந்த பக்கம் நவுத்தி விட்டுறாங்க. இப்போ இந்த வடை சட்டியில் ஓரம் வரைக்கும் ஃபுல்லாக எண்ணெய் வச்சுருந்தாங்க.
இப்போ இங்கே சீனி பாவு காய்ச்சின தண்ணி இங்கே இருக்குது. இப்போ அதில் இந்த வடை சட்டியிலேருந்து சுடுறத சூடாக எடுத்து இப்போ இந்த சீனி தண்ணியில் இவங்க அப்படியே பாருங்கள், அந்த கம்பியில் ஃபுல்லாக ஒரு 10-15 ஜாங்கிரியை அடுக்கிடுறாங்க. அடுக்கிட்டு இப்போ அது எல்லாத்தையும் எப்படி இதில் போடுவாங்கன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி மைசூர் பாக்கு அதிக அளவில் நான் செய்கிற வீடியோவையே நான் இங்கே எடுத்திருந்தேன். அது வேறு குரூப்பு செஞ்சுருந்தாங்க. இப்போ இது வேறு குரூப்பு செய்கிறாங்க. இப்போ அந்த கம்பியோட ஃபுல்லாக கொஞ்ச நேரம் அந்த சீனி பாகில் அப்படியே இந்த வடவாரியை வச்சு அழுத்தி வச்சிடுறாங்க. அப்புறம் அந்த கம்பியில் தண்ணியாக இருக்கும். இப்போ ஒரு துணியை வச்சு அந்த கம்பியை தொடச்சி எடுத்துடுறாங்க. அதை டைரெக்டாக எண்ணெயில் விட்டோம்னாக்கா அப்படியே எண்ணெய் தெறிக்கும் இல்லையா? அதனால் மாதம் மாதம் 200 ரூபா சீட்டு கட்டினோம்னாக்கா வருஷத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி தீபாவளி சமயத்தில் 5 மாதிரி இவங்க பலகாரங்களை கொடுத்துட்றாங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஜாங்கிரிக்கு தேவையான இங்கே சுகர் சிரப்பு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ சுகர்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோ ஜாங்கிரி செய்கிறாங்க, மாவு ஊற வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா இதில் இவங்க 6 கிலோ இவங்க சீனியை போட்டுடுறாங்க. போட்டுட்டு அதில் அதே மாதிரி 6 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிடுறாங்க. ஃபஸ்ட்டு உளுந்து மாவை அரைக்கும் போது ஜாங்கிரி கலர், அதாவது லேசான ஒரு மஞ்சள் கலரில் அதில் போட்டிருந்தாங்க, பைனாப்பிள் கலர் மாதிரி. இப்போ இந்த சுகர் சிரப்பில் கேசரி பவுடரை சேர்க்குறாங்க. ரெண்டுமே வேறு வேறு கலரில் சேர்க்குறாங்க. இப்போ இவங்க ஒரு பக்கம் சுட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் மாவு அரைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ சுட்டு எடுத்துட்டு இவங்க இந்த பக்கம் அப்படியே சுகர் சிரப்பில் ஊறின ஜாங்கிரியை எடுத்து போட்டுடுறாங்க. ஒரு ஒரு ஈடு இவங்க சுட்டு முடிக்கும் போது அதே மாதிரி போட்டுடுறாங்க. ஒவ்வொரு தடவைக்கும் 3 லிட்ரு அளவில் இவங்க சுகர் சிரப்பை ஒரு வாளியில் முண்டு இதை மாதிரி ஊற்றிடுறாங்க. 3 லிட்ரு அப்படிங்கிறது இவங்க ஒரு 2 கிலோ மாவு அரைச்சி போடுறதுக்கு சரியான பக்குவமாக இருக்குது. 2 கிலோ அளவில் உளுந்து ஊற வச்சு எடுத்துருக்குறாங்க. 2 கிலோ உளுந்து மாவுக்கு 6 கிலோ அளவுக்கு இவங்க சீனி போட்டுடுறாங்க. 6 லிட்ரு அளவுக்கு தண்ணி ஊற்றிடுறாங்க. இதுதான் சரியான பக்குவம். இப்போ எல்லாத்தையுமே இவங்க இதில் சுட்டு அப்படியே இந்த சுகர் சிரப்பில் ஊற வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு 2 கிலோவையும் தனித்தனியாக எடுத்து தனியாக வச்சிடுறாங்க. இப்போ மாதம் சீட்டு 200 ரூபா கட்டுறவங்களுக்கு வருஷம் முடிவில் 5 மாதிரி இவங்க பலகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போன வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன், மைசூர் பாக்கு, ஜிலேபி, அதே மாதிரி லட்டு கொடுக்குறாங்க, காரா பூந்தி கொடுக்குறாங்க, மிக்சர் கொடுக்குறாங்க. இது கூடவே சில்வரில் ஒரு குடமும் கொடுக்குறாங்க. 250 ரூபா சீட்டு கட்டுறவங்களுக்கு பித்தளையில் ஒரு குடம் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். சூப்பராக சிம்பிளாக இங்கேயே நம்ம வேலையை முடிச்சிடலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இத்தனை பேர் இருந்தாலும் யாருக்கும் இவங்க சுற்றுறது மாதிரி இந்த ஜாங்கிரியை சுற்ற வரல. சரி, ஜாங்கிரி ஜாங்கிரிங்கிறமே, அப்போனா ஜிலேபினா அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஜிலேபினாக்கா மைதா மாவு, அது கூடவே கொஞ்சமாக கடலை மாவு, தயிர் சேர்த்து அதை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுக்கிறதுக்கு பேர் ஜிலேபி. அந்த ஜிலேபி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம மேலே சுற்றி வர்றது மாதிரி ஜிலேபி இருக்காது. 3 ரவுண்டு போட்டிருப்பாங்க. அப்படியே சப்பையாக அப்படியே உருண்டையாக முறுக்கு மாதிரி அப்படியே இருக்கும். அதுதான் ஜிலேபி. மேலே சுற்றி வர்றதுக்கு பேர் ஜாங்கிரி. உளுந்தில் செய்கிறது ஜாங்கிரி, மைதா மாவில் செய்கிறது ஜிலேபி. இப்போ 8 மணி நேரம்லாம் ஊற வைக்கிறது கிடையாது. அவசரமாக செய்கிறதுனால அதில் சோடாப்பு மாதிரி போட்டு செஞ்சிடுறாங்க. இப்போ இந்த ஈடு அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே அவங்க தனியாக எடுத்துருவாங்க. அடுத்தது தான் அவங்க இன்னொரு 2 கிலோ மாவை அவங்க அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மாவு ஊற வைக்கிற நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படிலாம் எதுவுமே செய்கிறதில்ல. ஜாங்கிரி செய்கிறதுக்குன்னே தனியாக உளுந்து இருக்குது அப்படிங்கிறது இவங்க சொல்லி தான் நமக்கே தெரியும். இவங்க பாம்பேலேருந்து இந்த குரூப்பு ஃபுல்லாக வந்திருக்காங்க. இதை முடிச்சுட்டு பெரிய ஃபேக்ட்ரிக்கு இவங்க போகிறாங்களாம். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஜிலேபி ஆர்டரு அந்த கம்பெனி கொடுத்துருக்கு அப்படின்னு அங்கே போயிடுவோம் அப்படின்னாங்க. ஒரு நாள் அப்படியே ஃபுல்லாக இந்த வேலையை முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு மறுநாள் போயிடுறாங்க. அதே மாதிரி தான் மைசூர் பாக்கு செஞ்சவங்களும் பூந்தி லட்டு செஞ்சவங்களும் அதே மாதிரி தான் இதை முடிச்சுட்டு அவங்களும் ஃபேக்ட்ரிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக இதில் உள்ளதை எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. அவங்க இடுப்பு பக்கம் ஒரு காட்டனில் ஒரு கிளாத்தை கட்டிட்டு தான் அங்கே உட்கார்றாங்க. ஏண்டாக்கா அந்த நெருப்பு நம்ம மேலே தெறிக்கக்கூடாது, அனல் அடிக்கக்கூடாது அப்படின்னு ஃபுல்லாக இவங்க அனல்லையே உட்காந்து வேலை பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சட்டியில் கலர் கொஞ்சம் கலக்குறாங்க. அடுத்த ஈடு ரெடி ஆயிடுச்சு. சுகர் சிரப்பு. இவங்க சுகர் சிரப்பு செய்யும்போது கையில் லேசாக அப்படியே ஒரு பிசுபிசுப்பு பதத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. கம்பி பதம் வர வேணாம், ஒரு பிசுபிசுப்பு பதம் அதுதான். இப்போ இந்த ஈடு ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. அவங்க பிளேட்டை அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 2 கிலோ மாவு போட்டு இவங்க ஜிலேபி செஞ்சாங்கனாக்கா அதிலிருந்து ஒரு 6 கிலோ 7 கிலோ வரைக்கும் இவங்களுக்கு ஜிலேபி வந்துடுது. இவங்க கையில் வச்சுருக்கிற துணி கூட கொஞ்சம் மொத்தமாக உள்ள காட்டன் துணி மாதிரி இருக்குது. டைலர்கிட்ட கொடுத்து நடுவில் நம்ம பட்டனுக்கெலாம் காஜா வைக்கிறது மாதிரி இவங்க ஒரு ஓட்டை மாதிரி போட்டு சுற்றி இவங்க ஹெம்மிங் பண்ணது மாதிரி காஜா அடிக்கிற மிஷினில் காஜா அடித்தது மாதிரி அடித்து கொடுக்குறாங்க. இவங்க கை பாருங்கள், இது என்ன கையா மிஷினா அப்படிங்கிற அளவுக்கு எப்படி வேலை செய்யுதுண்டு. எல்லா பொம்பளைங்களும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?